உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா அலச போறோம். உங்க கையில இருக்கிற இந்த ஸ்மார்ட் போன் ஸ்கிரீனையே யோசிச்சு பாருங்க. என்ன ஒரு டெக்னாலஜி! ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வெறும் மணலை வச்சு இதை விட பவர்ஃபுல்லான ஒரு லேர்னிங் டூலை உருவாக்குனாங்கன்னா நம்புவீங்களா? ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த மணல் எழுத்து முறைய பத்தி தான். இது ஏதோ ம், பழங்காலத்து விஷயம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு ஐபேட் ஆப்பை விட மனோதத்துவ ரீதியா இது எப்படி ஒரு சிறந்த கல்வி முறையா இருந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற நியூரோ சயின்ஸ் என்ன, இன்னைக்கு உலகமே கொண்டாடுற மாண்டிசோரி கல்வி முறைக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
கரெக்ட். நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது வெறும் ஒரு பழைய பழக்கம் இல்ல. சொல்லப்போனா இது ஒரு அதிநவீன எஜுகேஷனல் டெக்னாலஜி.
அப்படியா?
ஆமா, கற்றலை ஒரு சுவாரஸ்யமான பயமில்லாத அனுபவமா மாத்துன ஒரு நுட்பம். ஒரு விரல் நுனியில தொடங்குற சின்ன பயிற்சி ஒரு குழந்தையோட மூளையையும் தன்னம்பிக்கையையும் ஏன் அவங்களோட படைப்பாற்றலையுமே எப்படி வடிவமைச்சதுன்னு நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல்ல ஆரம்பிப்போம். இந்த மணல் கல்வி முறை வந்து எப்போ எங்க பரவலா இருந்துச்சு? இது ஏதோ அங்கொன்னு இங்கொன்னுமா நடந்ததா, இல்ல ஒரு முறையான கல்வி அமைப்பா இருந்துச்சா?
இல்ல இல்ல, இது ஒரு முழுமையான முறையான கல்வி அமைப்பு தான். நாம பார்த்த ஆதாரங்களின்படி கிட்டத்தட்ட கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்குமே.
ஓ, அப்போ பல்லவர்கள், சோழர்கள் காலம்.
ஆமா, பல்லவர்கள் அப்புறம் சோழர்கள் காலத்துல தமிழகத்தோட பல பகுதிகள்ல இதுதான் அடிப்படை கல்வி. கிராமங்கள்ல இருந்த குடிப்பள்ளிகளாகட்டும், கோயில் மடங்கள்ல நடந்த மடப்பள்ளிகளாகட்டும், ஒரு குழந்தை முதன் முதல்ல எழுத்து உலகத்துக்குள்ள நுழையறதுக்கு இந்த மணல் தான் முதல் வாசலா இருந்திருக்கு.
அப்போ பனை ஓலைகள் எல்லாம் இருந்துச்சே, அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் மணலை தேர்ந்தெடுத்தாங்க? வெறும் சுலபமா கிடைக்குதுங்கிறது மட்டும்தான் காரணமா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஆழமான யோசனை இருக்கா?
இங்கதான் விஷயமே இருக்கு. மணல் சுலபமா கிடைச்சது ஒரு காரணம். ஆனா அது மட்டுமே முக்கிய காரணம் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான கல்வி உளவியல் இருக்கு. ஒரு மூணு முக்கியமான காரணங்களை நாம பார்க்கலாம். முதல் காரணம், இன்னைக்கு நாம மோட்டார் மெமரின்னு சொல்ற தசை நினைவாற்றல்.
மோட்டார் மெமரியா? அப்படின்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு குழந்தை தான் ஆள்காட்டி விரலால மணல்ல ஆன்னு எழுதும்போது அந்த எழுத்தோட வடிவத்தை அதோட கண் மட்டும் பார்க்கல. விரல் நுனியில இருக்கிற நரம்புகள் அந்த வடிவத்தை, அந்த வளைவை, அந்த சுழிய உணருது.
ஓஹோ.
இந்த தொடு உணர்வு எழுத்தோட வடிவத்தை ஒரு த்ரீ டி அனுபவமா நேரடியா மூளைக்கு அனுப்புது. வெறும் படமா பார்க்கறத விட இப்படி உடலால உணர்ந்து கத்துக்கும் போது அந்த எழுத்து மூளையில ரொம்ப ஆழமா அழியாம பதியும்.
ஓகே, இப்போ புரியுது. இது வெறும் மனப்பாடம் செய்யறதில்ல, உடலே அந்த எழுத்த கத்துக்குது. So it's like learning to ride a bicycle. ஒரு தடவை கத்துக்கிட்டா மறக்காது. சரி, ரெண்டாவது காரணம் என்ன?
ரெண்டாவது காரணம் ஒரு உளவியல் புரட்சின்னே சொல்லலாம். அதுதான் தவறுகளை பற்றிய பயமின்மை.
யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை எழுத்தாணியால பனை ஓலையில் எழுதும்போது ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட அதை அழிக்க முடியாது. அந்த ஓலையே வீணாகிடும்.
ஆமாம், அது ஒரு அழுத்தம் கொடுக்கும்.
நிச்சயமா. ஆனா மணல் அப்படி இல்ல. தப்பா எழுதிட்டா ஒரு நொடியில கையால மணலை தட்டி சமப்படுத்திட்டு திரும்பவும் எழுதலாம். அங்க ஐயோ தப்பாயிடுச்சேங்கிற பதற்றமோ ஆசிரியர் திட்டுவாரோங்கிற பயமோ கிடையாது.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கற்றலுக்கு முதல் எதிரியே தோல்வி பயம்தான். இங்க அந்த பயத்துக்கே இடம் இல்ல. ஒரு விதமான அண்டு பட்டன் மாதிரி, தப்பு பண்ணு, திருத்திக்கோ, திரும்ப முயற்சி பண்ணுன்னு சொல்ற ஒரு சிஸ்டம். இது குழந்தையோட தன்னம்பிக்கைக்கு எவ்ளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும்.
இல்லாத ஒரு ஜனநாயக கற்றல். பனை ஓலையை கூட ஆரம்ப பயிற்சிக்காக வீணடிக்க முடியாது. ஆனா மணல் எல்லா இடத்திலும் இலவசமாக கிடைக்கும். அதனால கல்வி வசதியானவங்களுக்கு மட்டும் இல்லாம சமூகத்தோட கடைசி நிலையில இருந்த குழந்தைக்கும் சாத்தியமாச்சு.
அப்போ தசை பயிற்சி,
மனோதைரியம், சமத்துவம் இந்த மூணும் தான் மணல் கல்வி முறையோட அடித்தளம். கரெக்ட்.
அவங்க வெறும் பொருளை மட்டும் தேர்ந்தெடுக்கல, அதுக்கு பின்னாடி ஒரு முழு தத்துவத்தையே வடிவமைச்சிருக்காங்க. இதுவே ஆச்சரியமா இருக்கு. சரி, அவங்க இந்த விஷயத்துல இவ்ளோ நுட்பமா யோசிச்சிருக்காங்கன்னா இத கத்து கொடுத்த விதமும் ஒரு முறையோட தான் இருந்திருக்கும். சும்மா தரையில மணலை கொட்டி எழுத சொல்லியிருக்க மாட்டாங்களே.
கண்டிப்பா இல்ல. அதுக்குன்னே பிரத்யேகமா மணல் மேடேன்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருந்தாங்க. இது ஏனோ தானோன்னு செஞ்சதில்ல. களிமண்ணால செய்யப்பட்ட மரச்சட்டங்கள் கொண்ட ஒரு மேடை. கிட்டத்தட்ட ரெண்டுக்கு மூணு அடி அளவுல இருக்கும்.
ஓ.
அது மேல சுமார் ஒரு இன்ச் உயரத்துக்கு நல்லா சலிச்ச மென்மையான மணலை பரப்புவாங்க. கல்லு தூசி எதுவும் இல்லாம குழந்தையின் விரல்களுக்கு இதமா இருக்கணும்னு பார்த்து பார்த்து தயார் செஞ்ச மணல் அது.
ஒரு டெடிகேட்டட் ஹார்ட்வேரே இதுக்கு இருந்திருக்கு. சரி, அந்த மணல் மேடையில ஒரு ஆசிரியர் எப்படி ஒரு புது எழுத்த அறிமுகப்படுத்துவார்? அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
அது ஒரு படிப்படியான ரொம்ப நேர்த்தியான செயல்முறை. முதல்ல ஆசிரியர் மணலை அழகா தட்டி சமப்படுத்துவார். அப்புறம் எந்த எழுத்தை கத்துக் கொடுக்கணுமோ, உதாரணத்துக்கு கான் வச்சுக்கலாம், அந்த எழுத்தோட ஒலிய ஸ்பஷ்டமா உச்சரிப்பார். இக்கு அப்படிங்கிற ஒலி. அடுத்ததா தன் விரலாலேயே அந்த காவை மணல்ல எழுதி ஒரு பாதையை உருவாக்குவார்.
சரி, இப்போ ஒலி, வரி வடிவம் ரெண்டும் மாணவன் முன்னாடி இருக்கு.
ஆமா, இதுவே மல்டிசென்சரி லேர்னிங் மாதிரி தான். காதால கேக்குறாங்க, கண்ணால பாக்குறாங்க, அடுத்ததுதான் தொடு உணர்வு.
ஓகே.
மாணவன் ஆசிரியர் எழுதின அந்த பாதையின் மேலேயே தன் விரலை வச்சு பலமுறை எழுதி பழகுவான். ஒரு கைடு மாதிரி அந்த பாதை அவனுக்கு உதவும். எழுத்தோட தொடக்கம், வளைவு, முடிவு எல்லாத்தையும் அவன் விரல் உணரும்.
ஒருவேளை அவன் தடுமாறினா இல்ல தப்பா எழுதினா?
அங்கதான் ஆசிரியரோட பங்கு முக்கியமா வருது. மாணவன் தடுமாறுனா ஆசிரியர் அவனோட கையை பிடிச்சு சரியான முறையில அந்த எழுத்து எப்படி எழுதணும்னு வழிநடத்துவார். இது ஒரு நேரடியான ஒன் ஆன் ஒன் கைடன்ஸ்.
ம்.
பல முறை இப்படி பழகினதுக்கு அப்புறம் மணலை மறுபடியும் சமப்படுத்தி விட்டு இப்போ மாணவனை தனியா அந்த எழுத்தை ஒரு பத்து தடவை எழுத சொல்வாங்க.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த மணல் பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது மென்மையான மணல்ல விரலால எழுதுறது. இதுக்கு பிறகு எழுத்தாணி வச்சு கடினமான பனையோலையில எழுதும்போது கஷ்டமா இருந்திருக்காதா? அந்த டிரான்சிஷன் எப்படி சாத்தியமாச்சு?
அருமையான கேள்வி. இது வெறும் எழுத்தறிவிக்கும் பயிற்சி மட்டும் இல்ல. இது ஒரு அடித்தள பயிற்சி, ஒரு ப்ரீ ரைட்டிங் ஸ்கில் டெவலப்மெண்ட். மணலின் அந்த மென்மையான எதிர்ப்புத்தன்மைக்கு எதிரா குழந்தைங்க விரல்களை அசைக்கும் போது அவங்களோட கை மற்றும் விரல் தசைகள் நல்லா வலுப்பெறுது.
ஓஹோ.
இது அவங்களோட விரல் நெகிழ்வுத்தன்மைய, அதாவது ஃபிங்கர் ஃபிளெக்சிபிலிட்டிய கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் அதிகரிச்சு தான் சில ஆய்வுக் குறிப்புகள் சொல்லுது.
ஐம்பது சதவிகிதமா? அது ரொம்ப அதிகம்.
ஆமாம். அதோட ஒவ்வொரு எழுத்தையும் எந்த திசையில ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், அதாவது ஸ்ட்ரோக் டைரக்ஷன் என்பதை மிக துல்லியமா மணல்ல தான் கத்துக்க முடியும். உதாரணமா, தா எழுத்த மேலிருந்து கீழா இல்ல கீழிருந்து மேலான்னு பழகிட்டா பனையோலையில் எழுதும்போது குழப்பமே வராது.
அப்போ மணல்ல எழுதுறது பனை ஓலையில எழுதுறதுக்கு அவங்கள தயார்படுத்தின ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி.
சரியா சொன்னீங்க.
அப்போ இது வெறும் ஆரம்ப பள்ளிகள்ல மட்டும்தான் இருந்துச்சா, இல்ல இதோட பயன்பாடு இன்னும் பரந்து விரிஞ்சிருந்துச்சா?
இதுதான் இந்த முறையில ஆச்சரியமான விஷயம். இது வெறும் குடிப்பள்ளிகளோட நிக்கல. கோயில் வளாகங்கள், ஓலைச்சுவடி பள்ளிகள், வேத பாடசாலைகள்ல கூட இதுதான் முதல் படி. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சித்த மருத்துவ பள்ளிகள்லயும் சங்ககால கலையரங்குகள்லயும் கூட இந்த முறை பயன்பாட்டுல இருந்திருக்கு.
ஒரு நிமிஷம், மருத்துவ பள்ளிகளிலா? அதுக்கும் மணல்ல எழுதுறதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் சித்த மருத்துவம் கத்துக்கணும்னா முதல்ல ஓலைச்சுவடிகள்ல இருக்கிற மருத்துவ குறிப்புகளை படிக்கணும், எழுதணும் இல்லையா?
ஆமா, அதுக்கு அடிப்படை எழுத்தறிவு வேணும்.
பிடிச்சிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. இது ஒரு அடிப்படை தகுதி மாதிரி.
வாவ், அப்போ இது ஒரு யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மாதிரி இருந்திருக்கு. சரி, எழுத்தறிவு, கையெழுத்து என்பதை தாண்டி ஒரு குழந்தையோட ஒட்டுமொத்த வளர்ச்சியில, அவங்களோட மனநிலையில இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
மூணு பெரிய மாற்றங்களை இது கொண்டு வந்தது. முதல்ல கவனம், concentration. மணல்ல விரலால தீட்டும் போது அந்த தொடு உணர்வு மூளைய நேரடியா தூண்டுறதால குழந்தைங்களோட கவனம் சிதறவே சிதறாது.
அவங்க அந்த செயல்ல முழுமையா மூழ்கிடுவாங்க.
ஆமா. ரெண்டாவதா, நாம ஏற்கனவே பேசின மாதிரி தவறுகளை பத்தின பயம் இல்லாததால அவங்களோட தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் அபரிமிதமா வளர்ந்துச்சு.
மூன்றாவது என்ன?
மூன்றாவது தான் ரொம்ப அழகானது. அவங்களோட படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி தூண்டப்பட்டது. எழுத்துக்களை கத்துக்கிட்ட பிறகு குழந்தைங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
அந்த மணல் மேடையில கோடுகள், வடிவங்கள், கோலங்கள், அவங்க பார்க்கிற பறவைகள், விலங்குகள்னு வரைய ஆரம்பிப்பாங்க.
ஓ, அப்ப அந்த மணல் மேடை அவங்களோட முதல் கேன்வாஸா மாறுச்சு.
ஆமா, அது அவங்களோட கற்பனை திறனை வளர்க்க ஒரு அருமையான கருவியா இருந்துச்சு.
இந்த முறையில ஆசிரியர்களோட பங்கு எவ்வளவு முக்கியமா இருந்துச்சு? அவங்க வெறும் எழுத்து சொல்லிக் கொடுக்கிற இயந்திரங்களா இருந்தாங்களா, இல்ல அவங்களோட கற்பித்தல் தத்துவமே வேற மாதிரி இருந்துச்சா?
அவங்களோட தத்துவம் ரொம்ப ஆழமானது. பழைய குறிப்புகள்ல தமிழ் ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கிய விதி இருந்ததா சொல்றாங்க. எழுதுவதை ஒருபோதும் திணிக்க கூடாது. எழுத்தின் வடிவத்தை குழந்தை முழுமையாக புரிந்து உணர்ந்து எழுத வேண்டும்.
அப்படின்னா என்ன? அதாவது ரோட் லேர்னிங்க்கு எதிரான ஒரு பார்வை.
எக்ஸாக்ட்லி. ஒரு எழுத்தை சும்மா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க கூடாது. ஒவ்வொரு வளைவும் ஒவ்வொரு கோடும் எதுக்கு வருதுன்னு குழந்தை உணர்ந்து உள்வாங்கி எழுதணும். இது எந்திரத்தனமான கற்றலுக்கு எதிரான ஒரு பெரிய தத்துவ பார்வை.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த முறை இன்னிக்கும் உயிரோட இருக்குங்கிறது தான் இதுல உச்சக்கட்ட ஆச்சரியம். உலக புகழ்பெற்ற மாண்டிசோரி பள்ளிகள்ல சாண்ட்ரே ரைட்டிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட இதே முறைய பயன்படுத்துறாங்க. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் நம்ம மரபோட பெருமை. இன்னைக்கு உலகம் கொண்டாடுற இந்த தொட்டுணரும் கற்றல் முறையா, அதாவது டாக்டைல் லேர்னிங்க, தமிழர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு ஒரு முழுமையான கல்வி முறையா வடிவமைச்சிருக்காங்க.
மரியா மாண்டிசோரி சொன்ன தத்துவமும் இதுதானே?
ஆமா, மரியா மாண்டிசோரி ஒரு குழந்தையோட புலன்கள் வழியா கற்பதுதான் உண்மையான ஆழமான கற்றல்னு சொன்னாங்க. மணல் தட்டுல விரலால எழுதுறது அந்த தத்துவத்தோட ஒரு முக்கியமான அங்கம். ஆனா அந்த தத்துவத்தோட வேர்கள் நம்ம மண்ணுல எவ்வளோ ஆழமா இருக்குன்னு பாருங்க. சில பழைய ஓலைச்சுவடிகள்ல ஒருத்தரோட கல்வி தொகுதியை குறிப்பிடும்போது மணலில் எழுதி கற்றதும்னு ஒரு வரி வருது.
ஓ, அப்படியா? இது எவ்ளோ அங்கீகரிக்கப்பட்ட முறையா இருந்துச்சுங்கிறதுக்கு இதுவே சாட்சி. சரி, இந்த முறை ஏன் காலப்போக்குல மறைஞ்சு போச்சு? இவ்ளோ சிறப்பான ஒரு முறை எதுக்காக கைவிடப்பட்டது?
அதுக்கு ம் பல காரணங்கள் இருக்கு. முதல்ல அச்சு இயந்திரங்களோட வருகை, காகிதத்தோட பரவலான பயன்பாடு. காகிதம் வந்த பிறகு எழுதுறதுக்கும் அழிச்சு திருத்துறதுக்கும் சுலபமான கருவிகள் வந்துடுச்சு. ரெண்டாவதா, காலனி ஆதிக்க காலத்துல ஆங்கிலேயர்கள் அவங்களோட கல்வி முறையை இங்க அறிமுகப்படுத்தினாங்க.
மெக்காலே கல்வி முறை.
ஆமா. அந்த மக்காலே கல்வி முறை வந்து மனப்பாடம் செய்யறதுக்கும் தேர்வுல தேர்ச்சி பெறதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. அதுல இது மாதிரியான முழுமையான வளர்ச்சிக்கு உதவுற பழைய முறைகளுக்கு இடம் இல்லாம போச்சு. மெதுவா அந்த மணல் எழுத்து முறை வழக்கொழிந்து போயிடுச்சு.
அப்போ நாம ஒரு முக்கியமான விஷயத்தை இழந்துட்டோம்னு தோணுது. சரி, இன்னைக்கு டிஜிட்டல் ஸ்கிரீன்கள் நிறைஞ்ச இந்த காலத்துல இந்த மணல் எழுத்து முறைக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு? இது இன்னைக்கும் பயனுள்ளதா?
நிச்சயமா பயனுள்ளது. அதனாலதான் மாண்டிசோரி பள்ளிகள் மட்டுமல்லாம கற்றல் குறைபாடு, அதாவது லேர்னிங் டிசபிலிட்டிஸ் உள்ள குழந்தைகளுக்காக வேலை செய்யற ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்ஸ் கூட இதே மாதிரியான சென்சரி ட்ரேஸை இன்னைக்கும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா கற்றலோட அடிப்படைகள் மாறவே இல்லை.
சரி சரி.
இந்த முறை எழுத்துட்டட மனசுல பதிய வைக்குது, கையெழுத்த சீராக்குது, விரல்களோட கட்டுப்பாட்டை, ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸை மேம்படுத்துது, கவனத்தை கூட்டுது. முக்கியமா இது ஒரு சிறந்த புலனுணர்வு கற்றல், அதாவது சென்சரி லேர்னிங் அனுபவத்தை கொடுக்குது. அந்த மணலோட மென்மை குழந்தைங்களுக்கு ஒரு விதமான அமைதியும் கொடுப்பதை ஆய்வுகள் சொல்லுது.
ஆக இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெளிவா புரியுது. மணல்ல எழுதுறதுங்கிறது வெறும் ஒரு பழைய பயிற்சி இல்ல. அது தமிழர்களோட அறிவு, அவங்களோட கல்வி குறித்த ஆழமான பார்வை, குழந்தைகளோட உளவியல் பற்றிய புரிதல், படைப்பாற்றலை ஊக்குவிக்கிற ஒரு பண்பாடு, இது எல்லாத்தோட ஒரு அடையாளம்.
ஆமா, இந்த உரையாடலோட இறுதியில உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த மணல் எழுத்து முறைங்கிறது வெறும் எழுத்தெளிவை கொடுக்கிற ஒரு கருவி மட்டும்தானா, இல்ல ஒரு குழந்தையோட முழுமையான வளர்ச்சிக்கு, அதாவது அவங்களோட சிந்தனை தெளிவு, படைப்பாற்றல், மன தைரியம்னு எல்லாத்தையும் வளர்க்கிற ஒரு முழுமையான தத்துவமா இருந்திருக்குமா?
ம்.
இன்னைக்கு நம்ம நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிற இந்த டிஜிட்டல் தொடுதிரை யுகத்துல அவங்களோட விரல்கள் உண்மையிலே தொட்டு உணர்ந்து கத்துக்கிற இது மாதிரியான அனுபவங்களோட தேவை எந்த அளவுக்கு இருக்கு? இதை நாம மீண்டும் கொண்டு வரணுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?